Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற இரண்டாவது நாள் சுற்றுப்பயணம் edappadi palanisamy அவர்கள் மேற்கொண்டிருக்காரு. நேற்று விவசாயிகளை சந்திச்சு பேசினாரு. இன்றைக்கு தொழில்துறை சார்ந்த நபர்களோட கலந்துரையாடல். இந்த சுற்றுப்பயணத்தை இது தேர்தல் காலத்திற்கு முன்பாகவே தொடங்கிட்டாரு. கோவை அவங்களுடைய எங்களுடைய கிரவுண்டு, நாங்க தான் இங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதிமுகவினர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கோவையில் இருக்கக்கூடிய 10 தொகுதிகளையும் நாங்க வந்து கேப்சர் பண்ண போறோம், இது எங்களுடைய எஃகு கோட்டை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது திமுகவிற்கு நெருக்கடியாக போகிறதா நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
எந்த எஃகு கோட்டையில் அதிமுக கொடி பறக்கும் என்று சொல்கிறார்களோ அந்த கோட்டையிலேயே ஓட்டை விழுந்திருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அதிமுகவுக்கு மட்டுமல்ல, பாஜகவுக்கும் கொங்கு மண்டலம் என்பது ஒரு வகையில் கை கொடுக்கக்கூடிய பகுதி தான். அதனால்தான் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோயமுத்தூரை குறிவைத்து போய் போட்டியிட்டார். இல்லை என்று சொன்னால் கோயமுத்தூருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. கமலஹாசன் போன்ற உச்ச நட்சத்திரங்கள் போட்டியிட்ட போது கூட வானதி சீனிவாசன் என்கிற எந்த விதத்திலும் பெரிய வெளிச்சம் இல்லாத, பாரதிய ஜனதா கட்சியில் அவர் பெரிய லீடர் தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனா மக்களிடத்துல பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவரான்னு கேட்டா நயினார் நாகேந்திரன் அளவுக்கு கூட செல்வாக்கு பெறாத தலைவராகத்தான் இருந்தார். அவரே வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் பாஜக எந்த அளவுக்கு ஒரு வாக்கு வங்கியே அடர்த்தியாக வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட பகுதியில் ஒரு பிரச்சார பயணத்தை முன்னெடுக்கிறார். நேற்றைக்கு சமூக வலைதளங்கள்ல வந்த படங்களை எல்லாம் பார்க்கிற போது அவர் வருகிற வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனமும் வீதிகளில் இல்லை. சாலையின் இருமருகிலும் மக்கள் எந்த இடத்திலும் தென்படவே இல்லை. ஆங்காங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கிற மக்கள் திரளில் வந்து நின்று பேசுகிறார். இது ஒரு திரட்சி தான். தானாக திரண்டு வருவது என்பது வேறு, திரட்டி கொண்டு வைத்துப்பது என்பது வேறு. இரண்டுக்குமான வேறுபாடு இருக்கு. அண்மையில எங்க தஞ்சை மாவட்டத்துல ஒரு ரோட் ஷோ நடத்தினாரு முதலமைச்சர். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சிலை திறப்பு விழாவுக்கு வந்தார். நீங்க பாத்தீங்கன்னா காந்திஜி சாலை என்று சொல்லப்படுகிற தஞ்சையினுடைய பிரதான சாலையில் சாலையின் இருமருகிலும் மக்கள் கடல் போல நின்றிருக்கிறார்கள். அந்த மக்கள் கடலுக்கு நடுவே வருகிறார் முதலமைச்சர். அதே போன்று மதுரை பொதுக்குழுவுக்கு முதல் நாள் அங்கே நடைபெற்ற ரோட் ஷோ நீங்க பாத்தீங்கன்னா வீதி எங்கும் மக்கள் தலைகள் தான் காட்சியளித்தன. மதுரையில் கடல் இல்லை என்று சொன்னாலும் மக்கள் கடலாக காட்சியளிக்கிறது என்று சொல்கிற அளவுக்கு இருமருகிலும் மக்களினுடைய அந்த எழுச்சி ஆரவாரம் என்பது முதலமைச்சரை ஆற தழுவி வரவேற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக மகளிர், பெண்கள் பெருமளவில் திரண்டு வந்து வரவேற்றார்கள். இதெல்லாம் எதை உணர்த்துது அப்படின்னு சொன்னா, மக்களிடத்திலே போய் ஒரு தலைவர் எப்படி சேர்ந்திருக்கிறார் என்பதை உணர்த்துது. இப்ப கொங்கு பகுதி அடர்த்தியான பகுதி. கொங்கினுடைய நாயகன் யாரு?
நம்ம கரும்பு தேசத்து இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கிற edappadi palanisamy. அவர் நெடிய நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். எனக்கு தெரிந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் அதற்கு முன்பும் இப்படி ஒரு பயணம் அவர் வடிவமைக்கவில்லை, அதற்கு பிறகும் இப்படி ஒரு பயணம் இல்லை. இதுதான் முதல் பயணம். இப்ப எந்த அளவுக்கு எழுச்சி இருக்கணும்? எந்த எழுச்சியும் இல்லை. இன்னொன்று,
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தானே சொல்றாங்க.
பேர் எது வேணுமோ வச்சுக்கலாம், பேர் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். விளக்கமாருக்கு பட்டு குஞ்சம்னு பேர் வச்சிடலாம். விளக்கமாறு விளக்கமாறு தானே. நான் உதாரணத்துக்காக சொன்னேன், அவரை குறைத்து மதிப்பிட வேண்டும் என்பதற்காக அல்ல. நீங்க அவர் பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார். நயினார் நாகேந்திரன், எல் முருகன் போன்றவர்கள் எல்லாம் அருகில் வைத்துக் கொண்டு பேசுகிற போது சொன்னார். என்ன சொன்னார்னா, மக்கள் கடலில் நீந்தி வந்தோம்னு சொன்னார். அவர் பேசுகிற போது எதிர்த்தரப்புல கூட்டம் நிற்குது இல்ல, மக்கள் கடல்ல நீந்தி வந்ததாக சொல்றாருல. ஆஃப் ஷாட்ல ஜெயா நியூஸினுடைய லைவ் ரிலே போயிட்டு இருக்கு, நான் பாக்குறேன். இந்த பக்கம் அவர் பேசுறாரு, ஆஃப் ஷாட்ல ரிலே போகுது. இப்ப மக்கள் கடல்னா ஒரு 10,000 பேர் இருக்கணும்ல சார். 1000 பேருக்கு குறைவான கூட்டம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பாக இருந்தது. நீங்கள் கணக்கெடுத்து தலைகளை எண்ண முடியும், அவ்வளவு குறைவான கூட்டம் தான் இருந்தது. அப்போ edappadi palanisamy பேசுவது போல அங்க கூட்டம் இல்லை. இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமா? 2006லிருந்து 2011 வரைக்கும் கலைஞர் தலைமையிலான திமுக அரசு அதிகாரத்தில் இருந்தது. கொடநாடு எஸ்டேட்டை விட்டு வெளியிலேயே வரல ஜெயலலிதா. வெளியில் வருவது என்று முடிவெடுத்த பிறகு 3 பாயிண்ட் செலக்ட் பண்ணாங்க. திருச்சி, மதுரை, கோவை. 3 இடங்களிலும் அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். நல்லா புரிஞ்சுக்கணும், அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். ஒவ்வொரு பாயிண்ட்லயும் 10 லட்சம் பேர் திரண்டாங்க. 10 லட்சம் பேர் திரண்டாங்க. திருச்சியிலலாம் ஊரு கொள்ளாத கூட்டம். அது வரைக்கும் திருச்சி வரலாறு காணாத கூட்டத்தை அன்றைக்கு பார்த்தது. அவ்வளவுதான். தேர்தலுக்கு அதிமுக தயாரானது. ஒரு பெரிய எழுச்சி உண்டானது. உண்மையிலேயே அதுதான் எழுச்சி பயணம். அப்படி ஒரு எழுச்சி இங்க இருக்கான்னு கேட்டா இல்ல. நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, செல்வாக்கு படைத்திருக்கிற கொங்கு பகுதியிலேயே இதுதான் நிலைமை. அவர் என்ன எதிர்பார்த்தாருன்னா, கொங்கில் இருக்கிற எழுச்சி பேரணி என்பது, எழுச்சி பயணம் என்பது அப்படியே நாடு முழுவதும் இருக்கிறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த பகுதியை செலக்ட் பண்ணதுக்கான காரணம். இல்லைன்னா கொங்கு பகுதியை செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொங்கு பகுதியை செலக்ட் பண்ணதே இவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு அங்கிருந்து எமர்ஜ் ஆகி வரலான்னு அவர் ஒரு கணக்கு போட்டார். அந்த கணக்கு போயிட்டு போயிடுச்சு. இதுதான் கொங்கு மண்டலத்துல நிலைமைன்னா மத்திய மண்டலத்துல என்ன நிலைமையா இருக்கும், தொண்டை மண்டலத்துல என்ன நிலைமையா இருக்கும், இன்னும் குறிப்பா தென் மாவட்டத்திலையும் வட மாவட்டத்திலையும் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இதே பயணத்தை இவர்
இல்ல, கூட்டம் வருவது அப்படின்றது அது தேர்தல்ல வாக்குகளாக மாறுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார், நீங்க இப்போ இந்த உலகமே வந்து ஒரு விளம்பரத்தின் பால் தான் இயங்கிட்டு இருக்கு. நீங்க பெரிய பெரிய நகைக்கடை இருக்கும், விளம்பரம் போடுறதுனாலதான் அந்த நகை கடைக்கு கூட்டம் வருதுன்னு சொல்லுவீங்களா? இல்ல விளம்பரம் போடாம விட்டாலும் அந்த கடைக்கு கூட்டம் வரும்னு சொல்லுவீங்களா? அது மாதிரிதான் இப்ப தேர்தலுக்கு முன்பு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அரசுக்கு இருக்கணும்ல, இயல்பா இருக்கணும்ல. யாரா இருந்தாதான் என்ன, காங்கிரஸ் அரசா இருந்தாலும் பிஜேபி அரசா இருந்தாலும் திமுக அரசா இருந்தாலும் அதிமுக அரசா இருந்தாலும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கணும். இப்ப அந்த ஆன்டி இன்கம்பன்சியை யார் யூட்டிலைஸ் பண்ணணும்? பலம் வாய்ந்திருக்கிற எதிர்கட்சி அதை யூட்டிலைஸ் பண்ணணும். இதானே சார் நடைமுறை. அப்ப இந்த கட்சி எதிர்கட்சி அதை யூட்டிலைஸ் பண்றதுக்காக ஒரு பயணத்தை புறப்படும் போது அது எப்படி மக்களிடத்துல ரிசீவ் ஆகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப அது உங்களிடத்துல சரியா போய் ரிசீவ் ஆகல அப்படின்னா ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அல்லது ஏதோ ஒரு வெறுப்பு ஆளுங்கட்சியை மீறி எதிர்கட்சி கிட்ட இருக்குன்னா எதிர்கட்சிக்கு இது வாக்கா மாறுமா மாறாதாங்கிற கால்குலேஷன் தான். இப்ப பேரணிக்கு வந்தவங்க தான் ஓட்டு போடுவாங்க, வராதவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்க எதுக்காக இந்த பேரணி போறீங்க? வாக்குகளா மாறாதுல்ல. அப்ப ஏன் இந்த பேரணி? ஆட்சி அதிகாரத்தினுடைய அவல நிலை குறித்து மக்கள்கிட்ட சொல்லத்தானே போறீங்க. நீங்க சொல்ற கருத்தை கேட்கறதுக்கு மக்கள் வரணும்ல. அப்பதானே நீங்க பேசுறது மக்கள்கிட்ட போய் சேரும். மக்கள் உங்க கருத்து
முதல் நாளே பாஜகவோடு கைகோர்த்து போய் களத்துல நிற்கிறாரு. அது என்ன சிம்டம் சொல்லுதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் அதாவது உறுதியாகத்தான் இருக்கிறோம் பாஜக கூட்டணின்னு சொல்ல வராரா?
இல்ல, அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. நேற்று இவர் பேரணி புறப்படுறாரு, அதாவது இந்த பயணத்துக்கு தயாராகிறாரு. நேற்றைக்கு முன்தினம் அதிமுகவை தோற்றுவிக்கிற போது எம்ஜிஆரோடு உடனிருந்தவர்களில் ஒருவராக இருக்கிற அன்வர் ராஜா. நீங்க அன்வர் ராஜாவை தனித்து கணக்கு போடுறாங்க எல்லாருமே. அன்வர் ராஜா ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு. என்ன சொல்றாருன்னா, பாஜக இங்க காலூன்ற முடியாதுன்றாரு. இதுதான் தொண்டர்களினுடைய மனநிலை. புரியுதா உங்களுக்கு? தொண்டர்கள் வேற மாதிரி இருக்காங்க. நீங்க என்னதான் மேடையில நயினார் நாகேந்திரன் எல்முருகனையும் நிக்க வச்சாலுமே கூட, உங்களுக்கு அவங்க கொண்டு வந்து பூங்குத்துகளை கொடுத்தாலுமே கூட, ரெண்டு பார்ட்டி கேடர்ஸ் சிங்க் ஆகணும் சார். எலெக்ஷன் ஒர்க் அவங்க தான் பார்க்க போறாங்க. இன்னும் சொல்ல போனா பார்ட்டி பேஸ் யாருகிட்ட இருக்குன்னா திமுக கிட்டையும் அண்ணா திமுக கிட்டையும் தான் இருக்கு. அண்ணா திமுக தான் வாக்குச்சாவடி முகவர்களை போட முடியும், அண்ணா திமுக தான் பாக முகவர்களை போட முடியும், அண்ணா திமுக தான் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ற பணிகள்ல ஈடுபட முடியும் இல்லையா? பாஜகவுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்கான்னா இல்ல. ஏன்னா நேத்தே ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அண்ணன் நயினார் நாகேந்திரன் கொடுத்ததை நம்ம டிவியில பார்த்தோம். இங்க கொண்டு வந்து கிளை செயலாளர் போட்டு வர்றாங்க, போன் போட்டு கேட்டா யாரு நைனா பேசுறியா, மரியாதையா பேசு அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி பேசுனாங்க. இப்படி எல்லாம் டூப்ளிகேட் நம்பரை போட்டு வராதீங்கன்னு சொன்னாரு. இதுதான் பாஜகவுடைய நிலை. பாஜக மட்டும் இல்ல, திமுக அதிமுக இல்லாத எல்லா கட்சிகளுடைய நிலைமையும் இதுதான். அந்த கட்சிகளுக்கு கட்டமைப்பு இல்லை, குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்போ கட்டமைப்பு இருக்கிற கட்சி அதிமுக தானே. அதிமுக என்ன ஃபீல் பண்ணுது? இப்ப நீங்க ரெண்டு தலைவர்களும் ரெண்டு கட்சியும் சேர்ந்து பயணிக்கிறீங்கிறப்ப அதிமுக எப்படி எடுத்துக்கணும்னா ஒரு எழுச்சியா எடுத்துக்கணும்ல, அதை ஒரு திருவிழா கோலத்துல பார்க்கணும்ல, இது ஒரு நிறைவான சந்திப்பாகவும் நிறைவான அலைன்ஸாகவும் இருக்கணும்ல. இல்லையே, முதல் நாள் வேறு ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாரு அன்வர் ராஜா.
இல்ல, பல கருத்துக்கள் இருந்துச்சு இல்லையா?
அன்வர் ராஜா
அதாவது டிசம்பர்ல வந்து பாஜகவை கழட்டி விட்டுருவார் எடப்பாடி, விஜய் உள்ள வர போறாரு, அப்படி பல யூகங்கள் இருந்த போது பாஜகவோடு முதல் நாளே கூட்டத்துல பிரச்சாரத்தை தொடங்குறாரு அப்படின்னா அது ஒரு மெசேஜ், தொண்டர்களுக்கும் மெசேஜ் கன்வே பண்றாங்களா இரு கட்சிகளுக்கும்?
சார், அரசியல் என்பது எல்லா நிலைகளிலும் மாறுதலுக்கு உட்பட்டதுதான். ஒன்னும் நிரந்தரம் கிடையாது. எதுவுமே நிரந்தர அலையன்ஸ் இல்லை. ஈவன் டிஎம்கே அலையன்ஸ் கூட. அதாவது ஒரு விஷயத்த நான் சொல்றேன். 2006ல திருச்சியில மாநாடு போட்டாங்க, திமுகவினுடைய மாநாடு. கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்தாச்சு, எல்லா கட்சிகளும் வரப்போறாங்க. மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோவுக்கு ஆள் உயர கட் அவுட் வச்சிருக்காங்க. காலையில வந்து சேர வேண்டியவர் போயஸ் தோட்டத்துக்கு புறப்பட்டு போனார். அது வரைக்கும் அவர் திமுக கூட்டணியில தான் இருக்காரு. நாளைக்கு மாநாடு, இன்னைக்கு வந்து சேரணும். எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ் பண்றாங்க. அனௌன்ஸ் பண்ணோன்னா புறப்பட்டு போயஸ் கார்டனுக்கு போறார். இப்படி நடந்திருக்குல்ல. அரசியல்ல எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டதுதான். பழம் நழுவி பாலில் விழும்னு காத்திருந்தார் கலைஞர். ஆனா தேமுதிக எங்க போய் விழுந்துச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்படி பல விஷயங்கள் ஒரே நாள்ல மாறி இருக்கு சார். நிரந்தரம்ன்றது எதுவுமே கிடையாது. ஆனா இந்த முடிவை யார் எடுக்க முடியும்? இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, டிசம்பர்ல கழட்டி விட போறாங்களேன்னு சொல்றாங்க. கழட்டி விட போறாங்களேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா edappadi palanisamy கழட்டி விட முடியாது. அதான் அங்க இருக்கிற பிரச்சனை. கழட்டி விடுறதா இருந்தா பிஜேபி தான் கழட்டி விடணும். ஏன்னா பிடி பிஜேபியினுடைய கையில இருக்கு. சாட்டை யாருகிட்ட இருக்கு? பிஜேபி கிட்ட இருக்கு, அமித்ஷா கிட்ட இருக்கு. இவங்க கழட்ட முடியாது. அவங்க தான் ஒரு
24ல தேர்தல் சமயத்துல கழட்டி விட்டவர் தானே எடப்பாடி.
சார், நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது கலட்டி விட்டது அப்படிங்கிறது எடப்பாடியினுடைய நிலைப்பாடு இல்லை. எடப்பாடி பாஜகவோடு கூட்டு வைக்க வேண்டும்னு தான் விரும்பினார். அதை தான் தேர்தலுக்கு பிறகு எஸ்பி வேலுமணி போன்றவருடைய கருத்து, இன்னும் குறிப்பா செல்லூர் ராஜு போன்றவருடைய கருத்தை நீங்க கவனத்துல கொண்டு பார்க்கணும். என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ரெண்டு கட்சியும் சேர்ந்து நின்று இருந்தா பல வெற்றிகளை பெற்றிருக்க முடியும். அண்ணாமலை போன்றவருடைய கருத்துக்களால் தான் எங்களால் சேர முடியலன்னா அப்ப என்ன, நாங்க உங்களோட இருக்க தாங்க விரும்புறோம். அண்ணாமலை விவகாரத்தை கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்க கூடவே இருந்திருப்போங்கிறதுதான் பிரச்சனை. அங்க ஈகோ கிளாஷ். எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இருந்தது ஈகோ கிளாஷ். அதுல வந்து கொள்கை முரண்பாடோ அல்லது நீங்க வந்து திராவிட இயக்கத்தை விமர்சிக்கிறீங்க, நாங்க அதுக்கு எதிராக இருப்பவர்கள் அப்படிங்கிற விஷயமும் இங்க கிடையாது. சித்தாந்த அரசியலால் அவர்கள் இருவரும் இரு துருவங்களாக நிக்கல. கொங்கு பகுதியில நீ என்ன ஆளு, நான் தான் ஆளுன்றார் அண்ணாமலை. நீ என்ன ஆளு, நீ என்ன செஞ்சு கிழிச்சிட்ட, உனக்கு என்ன பெரிய செல்வாக்கு இருக்கு, எனக்கு தான் செல்வாக்கு இருக்குங்கிறாரு edappadi palanisamy. இந்த அதிகாரத்தை யார் கையில வச்சிருக்காங்கிற பிரச்சனை கொங்கு பகுதியில. நான் ஒரு அகில இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சியின் தமிழ்நாட்டு பிரதிநிதி. நான் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்தவன், பலம் வாய்ந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். இப்ப ரெண்டு பேருக்குமான ஈகோ மோதுதா? இந்த ஈகோ பிரச்சனையில தான் அந்த அலையன்ஸ் இல்லாம போச்சு. இன்னொரு விஷயம், அந்த அலையன்ஸ் இல்லாம போகிற போது அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை மிரட்டல. ஏன்னா அமித்ஷாவுக்கு எந்த எவிடன்ஸும் கையில இல்ல எடப்பாடியை மிரட்டுறதுக்கு. ஆனா இப்ப நிலைமை அப்படி இல்லை, இப்ப நிலைமை மாறி இருக்கு. ஒரே நைட்ல போனாரா யாருக்கும் சொல்லாம டெல்லிக்கு? போனவர் பத்திரிகையாளரை சந்திக்கிற போது கட்டடம் கட்டியிருக்கோம் பார்க்க வந்தோம்னு சொன்னாரா? சாயங்காலம் போய் அமைதியா அமித்ஷாவை சந்திச்சாரா? 3 கார் மாறி போனாரா? ஏன் இதெல்லாம் நடந்தது?
எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனுக்கும் எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்திக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரையும் வழக்குக்குள்ள கொண்டு வர போறாங்கன்னு மிரட்டி அழைத்து வரப்பட்டார் edappadi palanisamy. இல்லைன்னா 4 மணிக்கு சக சட்டப்பேரவை உறுப்பினர்கள்ட்ட சொல்லிட்டு வர்றார், சார் நாளை காலைல வர்றேன், ஹவுஸ்ல சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். சட்டப்பேரவையில சந்திப்போம்னு சொல்லிட்டு வர்றார். காலையில மெரினா பீச்ல வாக்கிங் போயிட்டு இருக்காங்க எம்எல்ஏஸ். அதுல ஒரு எம்எல்ஏவே என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாரு, காலைல வாக்கிங் போகும்போது தான் ஒரு கடையில நிப்பாட்டி டீ குடிப்போம், அந்த கேன்ல டீ கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த கேன்ல டீ விற்கிற தம்பி சொன்னா என்ன உங்கால டெல்லிக்கு போயிட்டாரு போட்டுருக்குன்னு அவன் சொல்லிதான் எனக்கு தெரியும்னாரு. யாரு? ஏடிஎம்கே எம்எல்ஏவே சொன்னாரு. அப்பனா யோசிச்சு பாருங்க, யாருக்குமே சொல்லாம, சக சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட கூட சொல்லாம, பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு முறையா பதில் சொல்லாம திருட்டுத்தனமா போய் தலையில துண்டை போட்டுட்டு ராத்திரியில போய் பார்த்துட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி போய் பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது எந்த மாதிரியான நடவடிக்கை? அப்போ இதெல்லாம் ஏன் செஞ்சாரு? இப்ப புரியுதா பிடி யாரு கையில இருக்குன்னு சொல்லிட்டு. எனவே அந்த முடிவை அவர் எடுக்க முடியாது. வேணா பிஜேபி ஒரு ஃபார்மேஷன் பண்ணலாம். என்ன ஃபார்மேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அது இந்த தேர்தலுக்கு தேவையில்லை, அதனால பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் தனியா நின்னு போதும் போல தமிழ்நாட்டு தட்பவெட்பத்துக்கு ஏற்ற அரசியலை செஞ்சு ஒரு வாக்கு அறுவடையை செய்யுங்க, ஒரு ஆளுங்கட்சியா வருவதற்கு முயற்சி எடுங்க, பின்னால் இருந்து நாங்க இயக்குறோம்னு சொல்லலாம். ஆனா அந்த அவசியம் நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்துச்சு, சட்டமன்ற தேர்தல்ல இல்லை. ஏன்னா 2 முறை அரசாண்டுட்டாங்க நாடாளுமன்ற தேர்தல்ல. இந்த முறை அறுதி பெரும்பான்மை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அட்லீஸ்ட் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு ஏடிஎம்கே தனிச்சு நின்னு ஒரு 5 தொகுதி 6 தொகுதி ஜெயிச்சா கூட அந்த நம்பர்ஸ் பின்னாளில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாயிலாக பயன்படும்னு அவங்க நினைச்சிருக்கலாம். சோ அதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் அந்த யுக்தியை கையில எடுத்தாங்க. இப்ப சட்டமன்ற தேர்தலில் என்ன யுக்தியை கையில எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு? எந்த அவசியமும் இல்லை. அதனால சட்டமன்ற தேர்தலில் அந்த வியூகத்தை அவர்கள் வகுக்க மாட்டார்கள். பாஜக அதிமுகவை விடுவது என்பது பாஜக படுகொலியில் தள்ளுவதற்கு சமம். பாஜகவை தன்னைத்தானே படுகொலியில் தள்ளிக் கொள்வதற்கு சமம். எப்படி அவங்க சட்டமன்ற பிரதிநிதித்துவம் பெறுவாங்க? இப்ப இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக தயவால் கிடைத்தவர்கள் தானே. இல்ல அதிமுக மாதிரியான பெரிய அலையன்ஸ் இல்லைன்னா அவங்க எங்க போய் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பிரதிநிதித்துவத்தை பெறுவது? அதனால இந்த முடிவை அவர்கள் எடுக்க மாட்டார்கள். பெரிய மாற்றம் வரும் என்று நான் உறுதியாக நம்பவில்லை. காரணம், பாஜக முடிவெடுக்காதது வரை அதிமுகவால் எந்த முடிவையும் எடுக்க முடியாது.
இன்னொரு பக்கம் விஜய் அவங்க தரப்புல இருந்து அதிமுகவுடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ விஜய் இதுவரைக்கும் வந்து திமுகவினரால் சொல்லப்பட்டது என்னன்னா, அது பிஜேபியில் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கட்சி தான் தாவேக்கான்னு சொல்லப்பட்டது. இப்போ வந்து இரண்டு கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது, பாஜகவோடும் கிடையாது, அதிமுகவோடும் கிடையாது அப்படின்னா அவர் தன்னிச்சையாக இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலை புரிந்து வைத்து அவர் நடந்து கொள்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது விஜய் ஒரு பெரிய குழப்பமான மனநிலையில இருக்கார். இன்னும் எந்த முடிவையும் அவரால் எடுக்க முடியலன்றதுதான் அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உணர்த்தது. முதல்ல பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்னு ரெண்டு எதிர்ப்பையும் ஒன்னா கொண்டு வந்து குமுலேட் பண்றாரு. குமுலேட் பண்ணிட்டு பாஜக எதிர்ப்பை மென்மையாகவும் திமுக எதிர்ப்பை வன்மையாகவும் பதிவு செய்தார். நீங்க உங்களுடைய கொள்கை எதிரி யாராக இருக்கணும், உங்களுடைய கொள்கை வழிகாட்டிக்கு யாரெல்லாம் எதிரியாக இருந்தார்களோ அவர்கள் தான் உங்களுக்கு எதிரி. இப்ப எனக்கு திராவிட சித்தாந்தம் தான் இயங்கியல். நான் திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் இயங்கணும்னு நினைக்கிறேன். அப்ப திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு யாரெல்லாம் இங்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நான் எதிர்க்கிறேன். இது ஒரு சித்தாந்த எதிர்ப்பு. எனக்கு என்ன பிஜேபி பங்காளி சண்டையா? எனக்கு என்ன அமித்ஷா இங்க வரக்கூடாதுன்ற நோக்கமா? இல்ல. இங்கே சமூக நீதி பேசுகிறோம், இங்கே நல்லிணக்கம் பேணுகிறோம். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் என்பது திராவிட இயக்கத்தினுடைய அரசியல். இந்த அரசியலுக்கு எதிராக அரசியல் செய்வதற்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு யார் துணை நின்றாலும் எதிர்க்கணும்ல. இதான நிலைப்பாடு. பெரியாரை அண்ணாவை ஆன்மீகத்தின் பெயரால் ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் அரசியல் பேசி அவர்கள் குறித்த புகழை குறைத்து மதிப்பிட்டு ஒரு காணொலியை ஒளிபரப்புகிறார். இதன் மூலமாக இந்து மக்களுக்கு ஏதோ விரோதிகள் போல இருவரையும் காட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இந்த முயற்சியை கண்டிக்க வேண்டுமா வேண்டாமா? உங்களுடைய கொள்கை வழிகாட்டின்னு நீங்க பெரியாரை அடையாளப்படுத்தி அப்படித்தானே சொல்லியிருக்கீங்க. நீங்க வச்சிருக்கிற படத்துல 5 படம் வச்சிருக்கீங்க. அந்த 5 படத்துல பெரியாருடைய படமும் இருக்கு. அண்ணாவுக்கு படம் இல்லை, அது வேற. பெரியாருக்கு படம் இருக்கா இல்லையா? அப்ப பெரியார் குறித்து ஒரு அவதூறு பரப்பப்படுகிறது.
இல்ல, செயற்குழு கூட்டத்துல அதை கண்டிக்கிறார்ல.
இல்ல, அது வரேன் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வர்றேன். அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியா கண்டனத்தை பதிவு செய்திருக்கணும். எப்ப நீங்க கண்டனத்தை பதிவு செஞ்சீங்க? 10 நாள் கழிச்சு. ஏன் முதல் நாள் ராத்திரி தான் தூங்கி எந்திரிச்சீங்களா? தமிழ்நாட்டுல ஒரு issue within a fraction of செகண்ட்ல பிளாஷ் ஆகுது சார். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனை நடந்து அடுத்த ஒரு சில வினாடிகளில் அந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுமைக்கும் போய் சேருது. அப்போ ஒரு பிரச்சனை முடிஞ்ச பிறகு 10 நாள் கழிச்சு நீங்க ஒரு செயற்குழு போனா, நீங்க ஒரு ஒரு தடவையும் செயற்குழுவை கூட்டுற வரைக்கும் அந்த பிரச்சனை குறித்து உங்க என்ன கருத்து உங்களோடது தெரியாம தமிழ்நாடு வாய் பொளந்து பார்த்துக்கிட்டே இருக்குமா? விஜய் என்ன சொல்ல போறாரு தெரியலையே, எப்ப செயற்குழு கூட்ட போறாரு தெரியலையே, அவர் கூட்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அந்த பிரச்சனை காத்திருக்குமா? என்ன சார் உங்க நிலைப்பாடு? சரி, விட்டுருவோம். கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா? பிரச்சனை வந்துருச்சு. எப்படி பிரச்சனை வந்துச்சு? இதுவரைக்கும் இத்தனை ஆண்டு காலமாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பின்பற்றி இரு சமூக மக்களும் ஒருதாய் வயிற்று பிள்ளையை போல பழகி வந்த இடத்தில் திடீரென மாச்சரியங்கள் ஏற்படுகிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. இதை பயன்படுத்தி ஒரு கூட்டம் அரசியல் செய்ய பார்க்கிறது, அனுமதி கேட்கிறது, ஆயிரக்கணக்கானோர் திரட்டுவேன் என்கிறது, இது கந்தருக்கு சொந்தமான மலை என்கிறது, சிறுபான்மை மக்களை அச்சுறுத்துகிறது, மதத்தின் பெயரால் துவேஷம் செய்கிறது. இப்ப நீங்க மத நல்லிணக்கத்தை விரும்புறீங்களா இல்லையா? அந்த பிரச்சனையில லெட்டர்பேடு கட்சி கூட கருத்து சொன்னானே, உங்க கருத்து என்ன?
நீங்க அந்த விஷயத்துல கருத்தே சொல்லல. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதிலேயே ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கா? ஆச்சுதா? இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அதிமுகவை எந்த விமர்சனமும் செய்யாம, அதிமுக மீது எந்த கல்லையும் தூக்கி எறியாமல், அதிமுகவுக்கு ஒரு டோரை ஓப்பனா வச்சது மாதிரியே வச்சுட்டு திமுக பாஜகவை ஒரு கொள்கை எதிரி மாதிரி நிறுத்தினீங்க. அதுக்கு நீங்க சொன்ன காரணம் என்னன்னா ஊழல் குற்றச்சாட்டு. திமுக ஊழல் செய்யுதுன்றது சொன்னீங்க. தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு சிறைக்கு போனாங்க. அவங்க எந்த கட்சியினுடைய முதலமைச்சர்னு விஜய்க்கு தெரியுமா? தலைவா படத்தை ரிலீஸ் பண்ண விடாம ஒரு முதலமைச்சர் நிறுத்தி வச்சிருந்ததுக்காக கொடநாடு பங்களாவினுடைய வாசல்ல போய் காருக்குள்ளாரையே 2 நாள் தூங்குனார்ல விஜய். அந்த முதலமைச்சர் தான் குற்ற தண்டனை நிரூபிக்கப்பட்டு சிறைக்கு போனாங்க. சிறைக்கு போகிற காரணத்தால் அவருடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய பதவி இழந்துட்டாங்க. கண்ணியமாக ராஜினாமா பண்ணிட்டு போனாங்க. திமுகவை சேர்ந்த முதலமைச்சர் இதுவரை கைது செய்யப்பட்டு தண்டனை நிரூபிக்கப்பட்டிருக்கா? குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கா? அப்ப யார் ஊழல் செஞ்சவங்க? திமுக மீது எரியப்பட்ட ஊழல் வழக்குகளை எல்லாம் எப்படி தூக்கி எறியப்பட்டிருக்கிறது, எப்படி எதிர்கொள்ளப்பட்டிருக்கிறது? அதிமுகவுல குட்கா வழக்கு இன்னைக்கு வரைக்கும் கழுவுன மீன்ல நழுவுன மீன் மாதிரி போயிட்டு இருக்காரு. யாரு? விஜயபாஸ்கர். அதை பத்தி நீங்க பேசுவீங்களா? அதை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா? அப்போ உங்களுடைய எதிர்ப்புங்கிறது எப்படியாக இருக்குதுன்னு கேட்டா, கொள்கை எதிர்ப்போ அல்லது சித்தாந்த எதிர்ப்போ அரசியல் ரீதியான எதிர்ப்போ இல்ல, வேற ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்ட எதிர்ப்பாக. அப்போ உங்கள்கிட்ட கிளாரிட்டி இல்லைன்றதுதான் இதுல இருந்து புரியுது. இப்ப அதிமுகவோடு கூட்டணி இல்லை, எப்படி டிக்ளேர் பண்றீங்க நீங்க? எந்த மாதிரியான டிக்ளரேஷன்? விஜய் பண்ணல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் கட்சியை சேர்ந்ததாக சொல்லப்படுகிற சிலர் சொல்றாங்க.
இல்ல, அவரு இன்னொரு இடதுகரமாகவோ வலதுகரமாகவோ இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில அவர் சொல்றப்போ அது அதிகாரப்பூர்வமா தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
அவர் இதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு இடதுகரமா வலதுகரமா இருந்து கருத்து சொன்னார்? அந்த தலைவர்கள்லாம் அதை ஏத்துக்கிட்டாங்களா? நீங்க சொல்றவங்களாம் அந்த தலைவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அது அவரோட கருத்துன்ட்டு போனாங்க. அதனால அவர் கருத்தெல்லாம் பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. விஜய் பேசினார்ல செயற்குழுல, அதுதான் கருத்து, அதுதான் விஜயினுடைய நிலைப்பாடு. விஜயே மீண்டும் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாதான் ஏற்க முடியுமே தவிர, விஜய் சார்பாக விஜயினுடைய மவுத் பீஸ் பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. அது விஜயினுடைய கருத்தாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
அப்போ அதிமுகல இன்னும் ஓப்பனிங் இருக்கு. அதாவது எடப்பாடி சொல்றாரு திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைவரும் ஒரே அணியில வரணும் அப்படின்னு சொல்றப்போ, இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கிறப்போ டிசம்பர்ல என்ன வேணா நடக்கலாம், தேர்தல் அறிவிப்பு வரும் வரை அந்த வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றப்போ அந்த பிரகாசமான வாய்ப்புக்கு விஜய் மறுபடியும் இணங்கி போலாம் அப்படின்றப்போ அது திமுக நெருக்கடியா மாறும் இல்லையா?
திமுகவுக்கு எதிராக யார் அணி கட்ட முடியும்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு ஊடகவியலாளரா உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். இப்ப இவர் சொல்றாருல, ஓர் அணியில திரண்டு வாங்க, திமுக எதிர்ப்பு நாம வளமா பதிவு செய்வோம்னு கூப்பிடுறாருல, இவர் விடுக்கிற அறைகூவலுக்கு செவிமடுப்பதற்கு எந்த கட்சியாவது தயாரா இருக்கான்னு கேட்டா ஒரு கட்சியும் தயாரா இல்லை. 2019ல நாம பார்த்தோம், 2021ல பார்த்தோம், 2024ல பார்த்தோம். இருந்த கட்சிகள் எல்லாம் கலண்டு கொண்டு ஓடியதே தவிர புதிய கட்சிகள் வந்து சேரல. இன்னும் எதிர்ப்பை பதிவு செய்கிற கட்சி கூட ஓர் அணியில் திரள்வதற்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய அறைகூவலை ஏற்க தயாரா இல்லை. பாஜக அறைகூவலை ஏற்க தயாரா இல்லை. ஆனா பாஜகவால் மிரட்ட முடிகிற காரணத்தால் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களை மிரட்டி வச்சுக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ யார் அணி கட்டுகிற இடத்தில் இருக்கிறாங்கன்னா, அணி கட்டுகிற இடத்தில் இருக்கிற ஒரே அமைப்பு பாஜக தான். விஜய் கிட்ட சொல்றாங்க, அதாவது நீங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரலன்னா உங்களுடைய வருமானம் என்ன, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, நீங்க ஊதியமாக பெற்றது எவ்வளவு, இதெல்லாம் எந்த கணக்குல வந்துச்சு, இதையெல்லாம் நாங்க நோண்டி எடுப்போம்னு ஒரு போன் கால்ல மிரட்டினா நாளைக்கு காலையில நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செஞ்சிடறேன்னு செஞ்சு கொடுத்துருவாரு விஜய். விஜய் என்ன ஊழலுக்கு எதிராக பேசு?
நீங்களும் அதையே சொல்றீங்களே, அவரும் பிஜேபி வாய்ஸா தான் இருப்பா, இல்ல பிஜேபி அடிபணிந்து போயிடுவாருன்ற மாதிரியே சொல்றீங்களே.
இல்ல, 100 விழுக்காடு பிஜேபியினுடைய பிடியில் சிக்குகிற எல்லா வாய்ப்பையும் திறந்து வச்சிருக்காரு விஜய். மடியில கனம் இல்லாதவன் தான் சார் வழியில பயம் இல்லாம இருக்க முடியும். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இதுவரைக்கும் நடித்த சினிமாக்களினுடைய ஊதியங்கள்லாம் இருக்குல்ல, அதை வெள்ளையாக பெற்றீர்களா கருப்பாக பெற்றீர்களா? பேசப்பட்ட தொகை எவ்வளவு, உங்களுக்கு தரப்பட்ட தொகை எவ்வளவு, டிஸ்ட்ரிபியூஷனுக்குன்னு ரைட்ஸ் வாங்குனீங்களா, அதெல்லாம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்க, அதன் மூலமாக ஈட்டப்பட்ட வருவாயை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, வருமான வரிக்கு முறையான கணக்கு காமிச்சிருக்கீங்களா? இப்ப இதெல்லாம் பிரச்சனை தானே, தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு தானே இருக்கு. அப்ப என்னவாக மாறும் இது? பாஜகவினுடைய பிடிக்கு போய் சேரும். பாஜக எப்போது வேண்டுமானாலும் அந்த நாட்டை டைட் பண்ணுவாங்க. அந்த நாட்டை டைட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவீங்க நீங்க? பொம்மலாட்டம் போல அவர்கள் ஆட்டுவிக்க நீங்கள் ஆடுவீர்கள். இதுதான் நடக்கும். அப்ப யார் இதை செய்ய முடியும்? பாஜக தான் செய்ய முடியும். edappadi palanisamy அறைகூவல் கொடுத்துட்டா வந்துருவாரான்னா நிச்சயமா வரமாட்டார். அவர் தான் சொல்லிட்டாரு, நான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாரு. edappadi palanisamy முதலமைச்சரை விஜய் ஏத்துக்கிறாரா? நீங்க துணை முதலமைச்சரா இருங்க, அவர் முதலமைச்சரா இருக்கட்டும், அப்படி ஏத்துக்கிறீங்களா? அவர் தான் அப்படிதான் அறைகூவல் விடுத்திருக்காரு. அப்போ
பாஜக எதிர்ப்பு மட்டுமே திமுகவுக்கு வாக்கை கொடுத்துறாது இல்லையா? அதை தாண்டி மக்கள் பணி இருக்கு, அன்றாட மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு.
திமுக செய்திருக்கிற தவறு என்ன? இப்ப நீங்க சொல்றது கரெக்ட். பாஜக எதிர்ப்பு மட்டும் திமுகவுக்கு வெற்றியை தேடி தராது. திமுக ஒண்ணுமே செய்யாம edappadi palanisamy போல தவழ்ந்து கொண்டே இருந்துச்சா? தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து கொடுத்து விட்டு ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். என்ன குறை சொல்லுங்க? நான் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்லல.
குறை இருக்கா சொல்லுங்க. அரசிடம் என்ன குறை இருக்கு? அந்த குறை எவ்வளவு எளிதாக சரி செய்யப்படுது அரசுகிட்ட? ஒண்ணும் இல்லை சார், நான் இன்னைக்கு காலையில கூட இன்னொரு ஊடக நேர்காணல்ல பேசும்போது சொன்னேன். பள்ளி கல்வித்துறையில ஒரு இஷ்யூ, திருவள்ளூர் மாவட்டத்துல பொன்னேரின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு கட்டிடம் இடிந்து விழுகிற நிலையில் இருக்கு. ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதிகள் கவனத்துக்கு வருது. உடனே ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதிகள் என்ன பண்றாங்கன்னா, இது சம்பந்தமான தகவல்களை திரட்டி இப்படி இருக்குன்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதிகாரிகளை ஆய்வு செய்ய சொல்லிட்டு 2 மாத காலம், அதாவது 55 நாட்கள்ல அந்த மேற்கூரை சரி செய்யப்பட்டு புதிய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பிரச்சனை தான் நான் சொன்னது. இது மாதிரி எத்தனை பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணியிருக்க அரசு. எந்த நலத்திட்டத்தை தொய்வுபடுத்தியிருக்காங்க, தொய்வுல இருக்கு, எந்த நலத்திட்டம் செயல்படுத்தாம இருக்கு, எந்த நலத்திட்டம் மக்களுக்கு போய் சேராம இருக்கு? நான் முதல்வன் திட்டமா, இலவச பேருந்துகள் பெண்களுக்கு இயக்குவதா, எந்த திட்டம் போய் சேரல? எல்லாமும் போய் சேர்ந்திருக்கு. நான் சொன்னேனே, மகளிர் வீதிகளில் வந்து நின்று உற்சாகம் மிகுதியால் வரவேற்கிறாங்க. இதெல்லாம் இயல்பா நடக்கிறது தானே. இப்ப இயல்பா மக்கள் எப்படி வீதிக்கு வருவாங்க? தனக்கு எந்த தலைவன் எல்லாவற்றையும் செய்து கொடுத்திருக்கிறானோ அந்த தலைவனை வரவேற்கத்தானே மக்கள் வீதிக்கு வருவாங்க. இல்லைன்னா வீதிக்கு வந்து வெயில்ல நிப்பாங்களா? புயல் காத்து மழையில நிப்பாங்களா? நின்னு வரவேற்கிறாங்களே. அப்போ அரசு எப்படி நடந்து கொண்டிருந்தால் இந்த நன்மதிப்பை அரசால் பெற்றிருக்க முடியும்னு யோசிக்க முடியுது இல்ல? வெறும் பாஜக எதிர்ப்பு இல்ல சார். பாஜக எதிர்ப்பை கொள்கை வழியில் முன்னெடுக்குது. பாஜக எதையெல்லாம் இங்க செய்யக்கூடாதுங்கிறதோ அதையெல்லாம் நாங்க இங்க செய்வோம்னு சொல்லுது. பாஜக எதையெல்லாம் செய்யணுங்கிறதோ அதை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லுது. மக்களுக்கு காவல் அரணாக இருக்கின்ற அரசு, அந்த காவல் அரண் மீண்டும் இருக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அவ்வளவுதான்.
இல்ல, இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு ரகசிய சர்வே போயிருக்கும். எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் சர்வேஸ் போயிருக்கும், ஸ்டாலினுக்கும் வந்து ஒரு சர்வே கொடுத்திருப்பாங்க, எப்படி இருக்கு நிலைமை அப்படின்றதெல்லாம் ஆராய்ந்து பார்த்திருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஓரணியில் தமிழ்நாடு நீங்க சொல்வது போல வந்து மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க, நன்மதிப்பை பெற்றிருக்கு அப்படின்றப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்ற ப்ராஜெக்டை ஏன் ஸ்டாலின் கையில் எடுக்கணும்? அதை வந்து மக்கள்கிட்ட திரும்பி போகணும், போய் வீடு வீடாக சென்று ஸ்டாலின் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப எடப்பாடி கேட்கிறாருல, இது வந்து பரிதாபமா இருக்கு திமுகவை பார்த்தா அப்படின்னு.
அதிமுகவுக்குள்ள பல்வேறு சர்ச்சைகள் வந்துருச்சா? ஆர்கே நகர் தேர்தலின் போது அமைக்கப்பட்ட கூட்டணியை அப்படியே கண்ணை இமை காப்பதை போல முதலமைச்சர் காத்து கொண்டு வந்துட்டார். பலமான கூட்டணி 2021 யாருன்னு பார்த்தா திமுக கூட்டணி தான். வீக்கான கூட்டணி யாருன்னு பார்த்தா அதிமுக கூட்டணி தான். ஆனா முதலமைச்சர் அன்னைக்கு மாவட்ட செயலாளர்களை திரட்டி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கூட்டம் நடத்துவோம்னு அறிவிச்சுட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் காணொலி வாயிலாக, அதாவது திருமண மண்டபத்தில் ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகளை உட்கார வைத்து அவர் காணொலி வாயிலாக சென்னையிலிருந்து பேசுவார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பேசினார். பேசுற போது என்ன தெரியுமா சொன்னார்? நம்முடைய வெற்றி எளிதாக கிடைத்து விடாது, நம்மை அவ்வளவு சீக்கிரம் வெற்றி பெற விட மாட்டார்கள். எனவே கண்ணும் கருத்துமாக பணியாற்றுங்கள், தேர்தல் முடிகிற வரை அல்ல, வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரைன்னு சொன்னார். அப்ப என்ன புரியுது இதுல இருந்துன்னா, முதலமைச்சர் சொன்னாரு, நாம வெற்றி பெற்றுவோம், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை, மக்கள் நம்ம பக்கம் தான் இருக்காங்க. ஆனா நம்ம வெற்றியை தட்டி பறிப்பாங்க, அந்த வெற்றியை வேறு வகையில் கொள்ளைப்புற வழியாக தடுத்து நிறுத்த வருவார்கள், கண்ணும் கருத்துமாக இருங்கன்னு சொன்னார். ஒரு அரசியல் கட்சி மக்கள்கிட்ட போகணும் சார், மக்களை சந்திக்க வேண்டும். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்துவதுதான் ஜனநாயகம், மக்களாட்சி. அந்த தத்துவத்தை உள்வாங்கி இருக்கிற அமைப்பு திமுக. நாங்க அதிகாரமா இருக்கோம், நாங்க எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டோம், அதனால வீட்டுக்குள்ள இருக்கணும்னு முதலமைச்சர் இருக்கல, வீதிக்கு வர்றார், மக்களை சந்திக்கிறார். ஓர் அணியில் தமிழ்நாடு என்று சொல்வதன் மூலமாக திமுக தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை இன்னும் பலப்படுத்திக்குதுன்னு சொல்றேன். தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை இன்னும் ஸ்ட்ராங்கா ஃபார்ம் பண்ணிக்குது. மக்களிடத்துல போய் சேர்ந்து மக்களுடைய நிறை குறைகளை கேட்டு இன்னும் வலிமையா. இன்னொன்னு நான் கேட்கிறேன், திமுக என்ன செஞ்சிலுவை சங்கமா? திமுக என்ன தொண்டு நிறுவனமா? அரசியல் கட்சி. இவ்வளவும் செஞ்சிட்டோம், அதிகாரம் கையில இருக்கு. இந்த நேரத்துல இன்னும் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை கூட்டுவோம், ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கையை கூட்டுவோம், வாக்கு சதவீதத்தை உயர்த்துவோம். ஒரு அரசியல் கட்சி அதை தானே செய்யணும். அதுதான் இந்த அஜெண்டா. இதை விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அப்ப நீங்க செஞ்சிருக்கிறதுக்கு பேர் என்ன?
இல்ல, அப்போ இன்னொரு பக்கம் பாஜகவோட போனா நமக்கு இல்ல, இப்ப பாஜகவோட போனா அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம தோத்துருவோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமலா இருக்கும்
எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணத்தை யாரும் விமர்சிக்கிறார்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எடப்பாடி யாருக்கு?
எடப்பாடி அவர்களுக்கு.
எடப்பாடிக்கு தெரியுதோ இல்லையோ, நயினார் நாகேந்திரனுக்கு நல்லா தெரியுது. நேற்று நயினார் நாகேந்திரன் பேசின காணொலியை பாத்தீங்களா? என்ன சொல்லியிருக்காரு? நம்முடைய இலக்கு 2026 இல்ல. அவர் சொன்னது சார் 2026 இல்ல, 2029 தான் நம்ம இலக்கு.
ஆமா.
அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தேர்தலில் நாம வெற்றி பெற மாட்டோம், இந்த தேர்தலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு மனசோர்வு அடையாதீங்க, நம்ம எலெக்ஷன் வேற, அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்றாரு. அப்ப நயினார் நாகேந்திரன் அப்படித்தானே சொல்லியிருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படித்தானே புரிஞ்சுக்க வேணும். இல்லைன்னா வேற என்ன நோக்கம்? edappadi palanisamy அரசு அமைவதற்கு, பாஜக கூட்டணி அமைவதற்கு நீங்கள் எல்லோரும் களம் காணுங்கள், அதற்கு தயார்படுத்துங்கள், இப்படித்தானே சார் பேசணும் தலைவர். ஏன் சார் அப்படி சொன்னாரு? அப்ப அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குல்ல, இதுதான் யதார்த்தம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.